எல்லோருக்கும் வணக்கம். Welcome back to கற்றது தமிழ். இப்போது முதல் வீடியோவின் தொடர்ச்சி தான் இது. அதில் உயிர்மெய் குறில்னா என்னன்னு பார்த்தோம். இதில் பார்த்திங்கன்னா உயிர்மெய் நெடில் என்றால் என்ன, உயிர்மெய் நெடில் என்றால் என்னன்னு பார்த்தீங்கன்னா மெய்யெழுத்துக்கள் பதினெட்டு நமக்கு தெரியும். உயிர் நெடில் எழுத்துக்கள் ஏழு இருக்குது. உயிர் குறில் அஞ்சு, மொத்தம் உயிரெழுத்துல பன்னிரெண்டில் உயிர் குறில் அஞ்சு போச்சுன்னா உயிர் நெடில் ஏழு இருக்குது. அதை பாருங்கள் என்னென்னா ஆ, இ, உ, ஏ, ஐ, ஓ, ஔ. இதுதான் உயிரெழுத்துக்களோட நெடில் எழுத்துக்கள். சரிங்களா? இந்த நெடில் எழுத்துக்களோட மெய் எழுத்துக்கள் சேரும்போது தான் நமக்கு உயிர்மெய் நெடில் எழுத்துக்கள் கிடைக்குது. பதினெட்டு இன்ட்டு ஏழு போடும்போது இருநூற்றி பதினாறு எழுத்துக்கள் நமக்கு கிடைக்குது. சரிங்களா? ஓகேங்களா? இங்கே பாருங்கள், அடுத்தது எப்படி வந்துச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இங்கே உதாரணத்துக்காக நான் எழுதியிருக்கேன். எல்லா எழுத்தும் இக்கு மட்டும் வச்சு எழுதியிருக்கேன். பதினெட்டு மெய் எழுத்து இருக்கில்ல, அதை வச்சு நீங்கள் போட்டு பாருங்கள், உங்களுக்கு அது புரியும். சரிங்களா? இங்கே பாருங்கள், இக்கு கூட்டல் ஆ கா, இக்கு கூட்டல் ஈ கீ, இக்கு கூட்டல் ஊ கூ, இக்கு கூட்டல் ஏ கே, இக்கு கூட்டல் ஐ கை, இக்கு கூட்டல் ஓ கோ, இக்கு கூட்டல் ஔ கௌ. ஓகேங்களா? அப்போ இதுக்கெல்லாம் அது என்னது? உயிர் மெய் நெடில் எழுத்துக்கள். அப்போ இந்த உயிர்மெய் நெடில் எழுத்துக்கள் எத்தனை மாத்திரை? இரண்டு மாத்திரை. சரிங்களா? அடுத்தது பாருங்கள், உயிர்மெய் என்று வழங்க காரணம் என்ன? அப்போது உயிரெழுத்துக்கள் மெய் எழுத்துக்கள் ஏன் சொல்கிறேன்? இங்கே பாருங்களேன், நம்ம இந்த வாய்ப்பாடெல்லாம் படிச்சிருப்போம், சின்ன குழந்தைங்களுக்கு சொல்லி கொடுத்துருப்போம், நம்ம குழந்தைங்களுக்கும் சொல்லி கொடுத்துருப்போம். ஃபஸ்ட்டு உயிர் மெய்யின்னு தான் இங்கே சொல்கிறோம். ஆனால் இங்கே என்ன ஃபஸ்ட்டு வந்திருக்குது? மெய் எழுத்துக்கள் தான் ஃபஸ்ட்டு வந்திருக்கு. ஆனால் ஏன் உயிர் மெய்யின்னு சொல்கிறோம்? இதுக்கு ஒரு காரணம் இருக்கணும் இல்லையா? அதான் பாருங்கள், உயிர்மெய் எழுத்துக்களை பிரித்து பார்த்தால் முதலில் மெய் மெய்யும் அடுத்து உயிரும் இருக்கும். நான் சொன்னேன் இல்லையா, முதல்ல பிரித்து பார்க்கும், இந்த எழுத்தை பிரிக்கும்போது இங்கே மெய் எழுத்து தான் இருக்குது, அடுத்தது தான் உயிரெழுத்து இருக்குது. ஸோ இதை ஏன் பிரித்து பார்க்குறோம்? அப்போ பிரித்து பார்க்கும்போது இதுக்கு என்ன பேர் வரணும்? இங்கே பாருங்கள், இதுவும் எழுதியிருக்கேன், இது மெய் எழுத்து, இது உயிரெழுத்து, இது உயிர்மெய் எழுத்து. அப்போது இதனை மெய் உயிர் என்று தான் கூற வேண்டும். மெய்யெழுத்து உயிரெழுத்து. அப்போ மெய் உயிர் முன்னாடி வர்றதை ஃபஸ்ட்டும் பின்னாடி வர்றதை ரெண்டாவது சொல்லணும். ஆனால் நம்ம உயிர் மெய் தான் சொல்கிறோம் இல்லையா? அதுக்கு என்ன காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உயிரெழுத்தின் சிறப்பு, அது தலைமை வகிக்குது. நம்ம பாடிக்கு, நம்ம உடம்புக்கு உயிர் தானே மூலாதாரணம். அப்போது எழுத்துக்களுக்கும் உயிரெழுத்து தான் ரொம்ப முக்கியம். அதனால தான் உயிரெழுத்தின் சிறப்பு தலைமை கருதி உயிர்மெய் என்று வழங்கப்படுகிறது. சரிங்களா? நம்ம வீடியோலாம் உங்களுக்காக நான் தேடி பிடிச்சி எப்படி எப்படிலாம் சொல்லலாம், என்னென்ன சொல்லலாம் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய ஐடியா பண்ணி தான் போட்டுட்ருக்கேன். நிறைய மாணவர்கள் பார்க்குறீங்க, பெரியவங்க பார்க்குறீங்க, குரூப் ஃபோர் குரு டிஎன்பிஎஸ்சி எழுதுகிறவங்க பார்க்குறீங்க, ரொம்ப சந்தோஷம்.